போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை பயன்படுத்தி பல்வேறு இடங்களில் தனியார் பேருந்துகள் பயணிகளிடம் அதிக கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்துள்ளது. கோயம்புத்தூரிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய தனியார் பேருந்துகள் சில வழக்கமாக வாங்கும் கட்டணத்தை விட 3 மடங்கு வசூலிப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். கோவை சிங்காநல்லூர் பேருந்து நிலையத்தில் தனியார் பேருந்து ஒன்றின் ஏஜென்ட் கூவி கூவி அதிக கட்டணத்திற்கு ஆள் சேர்க்கும் காட்சிகளை News7 Tamil செய்தியாளர் படம் பிடித்துள்ளார். அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
பாரப்பாளையம் மதுரை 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 300 300 300 ரூபா.
மதுரைக்கு எவ்வளோண்ணே? 300? இன்னைக்கு ஜாஸ்தினாலயா?
ரெண்டா
இன்னைக்கு இதனாலயா?
ரெகுலர் ஃபேரே 370 ரூபாங்க. ஆன்லைனில் ஓப்பன் பண்ணுங்க. ரெட் பஸ்ஸில் ரெகுலர் ஃபேரே 370 ரூபா. 300 ரூபா போடுறதுக்கு அப்படி சொல்கிறீங்க? பாரப்பாளையம் மாற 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 மாற.
இது சாதாரண பஸ்ஸில் போனால்
அதில் அல்ட்ரா டீலக்ஸில் போனீங்கன்னா 201 ரூபா மொய் எழுதணும். இதில் போனீங்கன்னா 125 ரூபா. பாரப்பாளையம் மாற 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 மாற.
நார்மலாக வந்து ஆனால் இதில் ப்ரைவேட் வண்டினா இன்னும் 200 போடும். 200 250 ரூபா நம்ம நினைக்கிறேன்.
எதில் அண்ணே அது வந்து ஒன்றுமே இல்லைன்னா 150 ரூபாய்க்கு ஓட்டுவோம்.
லாஸ்ட் டைம் போனது 280 ரூபா.
எங்களுக்கு வழி இல்லாமல் ஓட்டுறோம். 1,10,000 ரூபா டேக்ஸ் 3 மாதத்துக்கு, இன்சூரன்ஸு, டேக்ஸு, டிரைவர் பேட்டா, டீசல் விலை எல்லாம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபா கையிலேருந்து டிரைவர் படி கொடுத்துட்டு இருக்கோம். ஆன்லைனில் ரெட் பஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா கோயம்புத்தூர் டு மதுரை பார்த்தீங்கன்னா 370 ரூபா டிக்கெட்டு. அது கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்குது. நம்ம 300 ரூபா போடுறோம்.
இன்னைக்கு ஜாஸ்தி இல்லை. இன்னைக்கு
இன்னைக்கு கம்மி தான் போடுறோம். நைட்டுக்கு வேணால் ஜாஸ்தி பண்ணுவோம், 400 ரூபா பண்ணுவோம்.
ஏன் பஸ்ஸு போகிறதுனா
30 ரூபா முன்ன பின்ன ஆகும்.
பஸ் இல்லாதனாலயா?
ஈஸ்வரன் வரல.